வணக்கம். ஜனவரி மாதம் பதினாறாம் தேதி வெள்ளிக்கிழமை. NALANERAM உண்டு. காலை ஏழரையிலிருந்து ஒன்பது. பிரதோஷம் எப்படி இருக்க போகிறது இந்த வெள்ளிக்கிழமை இப்போ பார்க்கலாம். மேஷராசிக்கார நேயர்களை, வாக்கிய பஞ்சாங்கப்படி உங்களுக்கு சந்திராஷ்டமம் முடிஞ்சு போச்சு. நல்ல காலகட்டம் வந்துருச்சு. இன்னைக்கு நல்லா இருக்கு. வெற்றி, உயர்வு, சந்தோஷம். உங்கள் பிறவி பலமான தைரியம் ஜெயிக்கும். பிரமாதம், கலகுறீங்க. அனுகூலமான எண் மூன்று ஆறு, தெற்கு மேற்கு, பச்சை சிவப்பு. ராசிக்கார நேயர்களே, உங்கள் மேலே ஏகப்பட்ட திருஷ்டி இருக்குது. மனசுக்குள்ளே சில மந்திரங்களை சொல்லுங்க. ஓம் காமதேனுவே போற்றி, சுரபியே போற்றி, நந்தினியே போற்றி சொல்லுங்க இந்த மந்திரத்தை. தயவு செய்து அபிராமி அந்தாதி கோயிலிருந்து படித்து பாருங்க. சிக்கனம் பார்க்காம ஏழைகளுக்கு சாப்பிட ஏதாவது கொடுங்க. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா உங்கள் மேலே இருக்கிற வைத்தறிச்சல் இல்லாமற் போகும், உறுதி. ரிஷபராசிக்கார நேயர்களை, சந்திராசிரமம், அசைவ உணவு வேண்டாம், முக்கிய முடிவு வேண்டாம், வழக்கமான வேலைகள் மட்டும். கிருத்திகை, ரோஹிணி, மிருகசீரிடம் மூணு பேருக்கும் சந்திராஷ்டமம். அனுகூலமான எண், திசை நிறம் இல்லை. பண விஷயத்தில் கவனம், ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய நாள் இந்த நாள். ரிஷபராசிக்கார நேயர்களை, சந்திராஷ்டமமாக இருக்கிறதுனால காலையில் சூரியனுக்கு தீபம் காட்டணும், ராத்திரி விநாயகருக்கு தீபம் காட்டணும் அல்லது தீபம் போடணும். மனசுக்குள்ள சில மந்திரங்கள் சொல்லணும். சங்கடமாக இருக்கும் மனசு அப்பப்போ. ஓம் காமதேனுவே போற்றி, சுரபியே போற்றி, நந்தினியே போற்றி, யதுவே போற்றி. யது வம்சம்னா மாடை ஓட்டுற, பராமரிக்கிற, பால் கறந்து விற்கிற வம்சம் யது வம்சம். அதுலேருந்து வந்தவங்க தான் யாதவர்கள். யதுவே போற்றி, அதில் முக்கியமானவர் தான் கிருஷ்ண பரமாத்மா அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லுங்க. யதுவே போற்றி. கூடவே பாலகுமார் எழுதியிருக்கிற புத்தகம் உடையார் படித்து பாருங்க கோயிலிருந்து. ஏழைகளுக்கு காக்கைக்கு பசியாத்துங்க. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா தப்பிச்சுக்குவீங்க. ஏன்னா சந்திராஷ்டமம் சாதாரணமாக நினைக்க வேண்டாம். மூணு நட்சத்திரத்துக்கும் இருக்குது எங்கள் கணிப்புப்படி. ரோஹிணி, மிருகசீரிடம், கிருத்திகை. வழிபாடு முக்கியம். நிதானம். மிதுன ராசிக்கார நேயர்களை, சூப்பரான நாள். மூணு நட்சத்திரத்துக்கும் உங்கள் பிறவி பலமான பெருந்தன்மை, புத்தி கூர்மை ஜெயிக்கும் நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். அனுகூலமான எண் இரண்டு மூன்று, தெற்கு மேற்கு, வெள்ளை சிவப்பு. ராசிக்கார நேயர்களே, உங்கள் மேலே ஏகப்பட்ட திருஷ்டி இருக்குது. மனசுக்குள்ள சில மந்திரங்களை சொல்லுங்க. ஓம் காமதேனுவே போற்றி, சுரபியே போற்றி, நந்தினியே போற்றி சொல்லுங்க இந்த மந்திரத்தை. தயவு செய்து அபிராமி அந்தாதி கோயிலிருந்து படித்து பாருங்க. சிக்கனம் பார்க்காம ஏழைகளுக்கு சாப்பிட ஏதாவது கொடுங்க. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா உங்கள் மேலே இருக்கிற வைத்தறிச்சல் இல்லாமற் போகும், உறுதி.
கடகராசிக்கார நேயர்களே, சிறப்பான நாளாக இல்லை. பதட்டம், தடுமாற்றம், தேவையற்ற பேச்சு, குழப்பம் எல்லாம் இருக்கு. வழிபாடு முக்கியம், நிதானம். அனுகூலமான எண் ஏழு, தெற்கு வெள்ளை. வசதிப்பட்ட நேரத்தில் விநாயகருக்கு தீபம் போட்டுருங்க. மனசு சங்கடமாக இருக்கிறப்ப இந்த மந்திரத்தை சொல்லுங்க. ஓம் காமதேனுவே போற்றி, சுரபியே போற்றி, நந்தினியே போற்றி. இதெல்லாம் தெய்வீக பசுக்களினுடைய பேர். காமதேனு பறக்கும் பசு. ஆமாம், வசிஷ்டர்கிட்ட இருக்கும் அது. ஜெயமோகன் எழுதியிருக்கிற வெண்முரசு புத்தக வரிசையில் நீலம் படிச்சு பாருங்க. ஏழைகளுக்கு காக்கைக்கு சிக்கனம் பார்க்காம பசியாத்துங்க. இதெல்லாம் செய்யுங்க. ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோற்க மாட்டீர்கள், உறுதி. கோயிலிருந்து இந்த புத்தகத்தை படித்து பார்க்கணும். செல்போனில் கிடைக்குது. குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க. சிம்ம ராசிக்கார நேயர்களே, சிறப்பான நாளாக இல்லை. பதட்டம், தடுமாற்றம், குழப்பம், தேவையற்ற கர்வம், ஆணவம் எல்லாம் இருக்கிறது. வழிபாடு முக்கியம், நிதானம். அனுகூலமான எண் இரண்டு, வடக்கு பச்சை. வசதிப்பட்ட நேரத்தில் விநாயகருக்கு தீபம் போட்டுருங்க. மனசு சங்கடமாக இருக்கிறப்ப இந்த மந்திரத்தை சொல்லுங்க. ஓம் காமதேனுவே போற்றி, சுரபியே போற்றி, நந்தினியே போற்றி. இதெல்லாம் தெய்வீக பசுக்களினுடைய பேர். காமதேனு பறக்கும் பசு. ஆமாம், வசிஷ்டர்கிட்ட இருக்கும் அது. ஜெயமோகன் எழுதியிருக்கிற வெண்முரசு புத்தக வரிசையில் நீலம் படிச்சு பாருங்க. ஏழைகளுக்கு காக்கைக்கு சிக்கனம் பார்க்காம பசியாத்துங்க. இதெல்லாம் செய்யுங்க. ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோற்க மாட்டீர்கள், உறுதி. கோயிலிருந்து இந்த புத்தகத்தை படித்து பார்க்கணும். செல்போனில் கிடைக்குது. குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க. கன்னிராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள், நல்ல முன்னேற்றம். மூணு நட்சத்திரத்துக்கு நல்லா இருக்குது. ஜெயிக்கிறீங்க, வெற்றி அதிகம், உயர்வு உண்டு, சந்தோஷம். அனுகூலமான எண் மூன்று, ஆறு, தெற்கு மேற்கு பச்சை சிவப்பு. ராசிக்கார நேயர்களே, உங்கள் மேலே ஏகப்பட்ட திருஷ்டி இருக்குது. மனசுக்குள்ளே சில மந்திரங்களை சொல்லுங்க. ஓம் காமதேனுவே போற்றி, சுரபியே போற்றி, நந்தினியே போற்றி சொல்லுங்க இந்த மந்திரத்தை. தயவு செய்து அபிராமி அந்தாதி கோயிலிருந்து படித்து பாருங்க. சிக்கனம் பார்க்காம ஏழைகளுக்கு சாப்பிட ஏதாவது கொடுங்க. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா உங்கள் மேலே இருக்கிற வைத்தறிச்சல் இல்லாமற் போகும், உறுதி. துலா ராசிக்கார நேயர்களை, பிரமாதமான நாள், நல்ல முன்னேற்றம். மூணு நட்சத்திரத்துக்கும் வீண் செலவில்லை, வீண் கவலை இல்லை, நிம்மதி அதிகம். உங்கள் பெருந்தன்மை ஜெயிக்கும், எதிரிகள் கூட உதவி செய்வார்கள். நல்ல நாள். அனுகூலமான எண் மூன்று, ஆறு, தெற்கு மேற்கு பச்சை சிவப்பு. ராசிக்கார நேயர்களே, உங்கள் மேலே பலருக்கு பொறாம வைத்தறிச்சல் இருக்குது. அந்த எண்ண ஓட்டம் நம்மளை பாதிக்கும். வாழ்த்துக்கள் பா உயர்வை தரும்னா வசை தாழ்வை தரும். எனவே அதுக்கு ஒரு வழிபாடு இருக்குது. திருஷ்டியை குறைக்கணும், திருஷ்டி பரிகாரம். விநாயக பெருமானுக்கு தீபம் போட்டுருங்க. ஓம் சுக்கிரனே போற்றி, சுதர்சனமே போற்றி, சுந்தரனே போற்றி, இந்த மந்திரத்தை சொல்லுங்க. சுந்தரன்னா ஆஞ்சநேயர். அபிராமி அந்தாதி பருத்தியூர் கே சந்தானராமன் விளக்குரை எழுதிய புத்தகம் பூங்கொடி பதிப்பகம் வெளியிட்டிருக்கிறது. கிடைக்குது அந்த புத்தகம், வாங்கி படித்து பாருங்க. சிக்கனம் பார்க்காம ஏழைகளுக்கு குலதெய்வத்தை நினச்சி பசியாத்துங்க. இதெல்லாம் செஞ்சிட்டீங்கன்னா உங்கள் மேலே இருக்கிற திருஷ்டி இல்லாமற் போகும் உறுதி, வெற்றி வரும். விருச்சிக ராசிக்கார நேயர்களே, சிறப்பான நாளாக இல்லை. பதட்டம், தடுமாற்றம், குழப்பம் அதிகம். வழிபாடு முக்கியம். தேவையற்ற அவசரம் அதிகம். எனவே நிதானம். அனுகூலமான எண் ஏழு, வடக்கு, நீலம். வசதிப்பட்ட நேரத்தில் விநாயகருக்கு தீபம் போட்டுருங்க. மனசு சங்கடமாக இருக்கிறப்ப இந்த மந்திரத்தை சொல்லுங்க. ஓம் காமதேனுவே போற்றி, சுரபியே போற்றி, நந்தினியே போற்றி. இதெல்லாம் தெய்வீக பசுக்களினுடைய பேர். காமதேனு பறக்கும் பசு. ஆமாம், வசிஷ்டர்கிட்ட இருக்கும் அது. ஜெயமோகன் எழுதியிருக்கிற வெண்முரசு புத்தக வரிசையில் நீலம் படிச்சு பாருங்க. ஏழைகளுக்கு காக்கைக்கு சிக்கனம் பார்க்காம பசியாத்துங்க. இதெல்லாம் செய்யுங்க. ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோற்க மாட்டீர்கள், உறுதி. கோயிலிருந்து இந்த புத்தகத்தை படித்து பார்க்கணும். செல்போனில் கிடைக்குது. குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க. தனுசு ராசிக்கார நேயர்களே, பிரமாதமான நாள். நல்ல முன்னேற்றம். மூணு நட்சத்திரத்துக்கும் பிறவி பலமான பெருந்தன்மை, புத்தி கூர்மை, பேச்சு சாமர்த்தியம் ஜெயிக்கும். நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். அனுகூலமான எண் மூன்று ஏழு, தெற்கு மேற்கு, பச்சை சிவப்பு. ராசிக்கார நேயர்களே, உங்க மேல பலருக்கு பொறாம வைத்தறிச்சல் இருக்கு. அந்த எண்ண ஓட்டம் நம்மளை பாதிக்கும். வாழ்த்துக்கள் பா உயர்வை தரும்னா வசை தாழ்வை தரும். எனவே அதுக்கு ஒரு வழிபாடு இருக்கு. திருஷ்டியை குறைக்கணும். திருஷ்டி பரிகாரம். விநாயக பெருமானுக்கு தீபம் போட்டுருங்க. ஓம் சுக்கிரனே போற்றி, சுதர்சனமே போற்றி, சுந்தரனே போற்றி. இந்த மந்திரத்தை சொல்லுங்க. சுந்தரன்னா ஆஞ்சநேயர். அபிராமி அந்தாதி. பருத்தியூர் கே சந்தானராமன் விளக்குரை எழுதிய புத்தகம் பூங்கொடி பதிப்பகம் வெளியிட்டிருக்கிறது. கிடைக்குது அந்த புத்தகம், வாங்கி படித்து பாருங்க. சிக்கனம் பார்க்காம ஏழைகளுக்கு குலதெய்வத்தை நினச்சி பசியாத்துங்க. இதெல்லாம் செஞ்சிட்டீங்கன்னா உங்கள் மேலே இருக்கிற திருஷ்டி இல்லாமற் போகும் உறுதி, வெற்றி வரும். மகர ராசிக்கார நேயர்களே, பிரமாதமான நாளாக இல்லை. பதட்டம், கோபம், தேவையற்ற வீம்பு, பிடிவாதம் அதிகம். வழிபாடு முக்கியம். ஆமாம். அனுகூலமான எண் ஏழு, தெற்கு, நீலம். வசதிப்பட்ட நேரத்தில் விநாயகருக்கு தீபம் போட்டுருங்க. மனசு சங்கடமாக இருக்கிறப்ப இந்த மந்திரத்தை சொல்லுங்க. ஓம் காமதேனுவே போற்றி, சுரபியே போற்றி, நந்தினியே போற்றி. இதெல்லாம் தெய்வீக பசுக்களினுடைய பேர். காமதேனு பறக்கும் பசு. ஆமாம், வசிஷ்டர்கிட்ட இருக்கும் அது. ஜெயமோகன் எழுதியிருக்கிற வெண்முரசு புத்தக வரிசையில் நீலம் படிச்சு பாருங்க. ஏழைகளுக்கு காக்கைக்கு சிக்கனம் பார்க்காம பசியாத்துங்க. இதெல்லாம் செய்யுங்க. ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோற்க மாட்டீர்கள், உறுதி. கோயிலிருந்து இந்த புத்தகத்தை படித்து பார்க்கணும். செல்போனில் கிடைக்குது. குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க.
கும்பராசிக்கார நேயர்களே, பிரமாதமான நாள். நல்ல முன்னேற்றம், மூணு நட்சத்திரத்துக்கு நல்லா இருக்குது. ஜெயிக்கிறீங்க, வெற்றி அதிகம், கலகுறீங்க, சந்தோஷம், நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும், பிரமாதம். அனுகூலமான எண் மூன்று ஏழு, தெற்கு மேற்கு, பச்சை வெள்ளை. ராசிக்கார நேயர்களே, உங்கள் மேலே பலருக்கு பொறாம வைத்தறிச்சல் இருக்குது. அந்த எண்ண ஓட்டம் நம்மளை பாதிக்கும். வாழ்த்துக்கள் பா உயர்வை தரும்னா வசை தாழ்வை தரும். எனவே அதுக்கு ஒரு வழிபாடு இருக்குது. திருஷ்டியை குறைக்கணும், திருஷ்டி பரிகாரம். விநாயக பெருமானுக்கு தீபம் போட்டுருங்க. ஓம் சுக்கிரனே போற்றி, சுதர்சனமே போற்றி, சுந்தரனே போற்றி, இந்த மந்திரத்தை சொல்லுங்க. சுந்தரன்னா ஆஞ்சநேயர். அபிராமி அந்தாதி, பருத்தியூர்கே சந்தானராமன் விளக்குரை எழுதிய புத்தகம் பூங்கொடி பதிப்பகம் வெளியிட்டிருக்கிறது. கிடைக்குது அந்த புத்தகம், வாங்கி படித்து பாருங்க. சிக்கனம் பார்க்காம ஏழைகளுக்கு குலதெய்வத்தை நினச்சி பசியாத்துங்க. இதெல்லாம் செஞ்சிட்டீங்கன்னா உங்கள் மேலே இருக்கிற திருஷ்டி இல்லாமற் போகும், உறுதி, வெற்றி வரும். மீனராசிக்கார நேயர்களே, சிறப்பான நாளாக இல்லை. கோபம், தேவையற்ற பேச்சு, தடுமாற்றம் அதிகம். பிரார்த்தனை பண்ணினா தப்பிக்கலாம். நிதானம், பொறுமை. அனுகூலமான எண் மூன்று ஆறு, தெற்கு பச்சை. பரிகாரம் பண்ணுனா வசதிப்பட்ட நேரத்தில் விநாயகருக்கு தீபம் போட்டுருங்க. மனசு சங்கடமாக இருக்கிறப்ப இந்த மந்திரத்தை சொல்லுங்க. ஓம் காமதேனுவே போற்றி, சுரபியே போற்றி, நந்தினியே போற்றி. இதெல்லாம் தெய்வீக பசுக்களினுடைய பேர். காமதேனு பறக்கும் பசு. ஆமாம், வசிஷ்டர்கிட்ட இருக்கும் அது. ஜெயமோகன் எழுதியிருக்கிற வெண்முரசு புத்தக வரிசையில் நீலம் படிச்சு பாருங்க. ஏழைகளுக்கு காக்கைக்கு சிக்கனம் பார்க்காம பசியாத்துங்க. இதெல்லாம் செய்யுங்க. ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோற்க மாட்டீர்கள், உறுதி. கோயிலிருந்து இந்த புத்தகத்தை படித்து பார்க்கணும். செல்போனில் கிடைக்குது. குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க. நேயர்களை, எப்படி இருக்கிறது இந்த வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறத சொல்லி இருக்கிறோம், பயன்படுத்திக்கோங்க. நாளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.